அனைவருக்கும் வணக்கம். திருப்பூர் மாவட்டம் அவிநாசி ரித்தன்யாவுடைய வழக்கு ஒட்டுமொத்தமான தமிழ்நாட்டையும் அதிர வைத்தது. ரித்தன்யாவுக்கு நடந்த குடும்ப வன்முறையின் வடு இன்னும் மாறுவதற்குள்ள மதுரையில தங்கப்பிரியா என்கிற ஒரு பெண்ணிற்கு அவருடைய கணவரும் மதுரையில அப்பன் திருப்பு என்கிற காவல் நிலையத்தில் பணி செய்யக்கூடிய தலைமை காவலருமான பூபாலன் என்கிற அந்த நபர் கொடுத்த வன்முறை வெறியாட்டம் அந்த பெண்ணை ராஜாஜி அரசு மருத்துவமனையில குத்துயிரும் குலையிருமாக போட்டிருக்கிறது. இந்த பூபாலனும் அவருடைய தங்கை அனிதாவும் பேசிக்கொள்கிற ஆடியோ சமூக வலைதளங்களில் வைரலாக மாறிக்கொள்கிறது. அதே போல இந்த தங்கப்பிரியாவும் அவருடைய மாமனாராகவும் விருதுநகர் மாவட்டத்தினுடைய காவல் ஆய்வாளராக இருக்கக்கூடிய செந்தில்குமாரும் பேசிக்கொள்கிற ஆடியோ வரதட்சணை கொடுமையினுடைய உச்சமாக மாறியிருக்கிறது. என்ன நடந்தது என்பது குறித்தும், திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி பக்கத்துல பத்தாம் பத்து வயது சிறுமிக்கு நடந்த பாலியல் கொடுமை ஒட்டுமொத்தமான தமிழ்நாட்டிற்குரிய பெற்றோர்களை அதிர வைத்திருக்கிறது. தனியாக நடந்து செல்கிற ஒரு சிறுமியிடம் வடநாட்டை சேர்ந்த ஒரு அயோக்கிய காமுக நாயி அந்த பெண்ணை ஒரு ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்துக்கு அழைச்சிட்டு போய் கொடுமைப்படுத்தியிருக்கிறான். அது குறித்தும் இந்த காணொலி நம்ம தெளிவாக பேச போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
மதுரை தங்கப்பிரியாவுக்கு என்ன நடந்தது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி திருவள்ளூர் மாவட்டம் ஆரப்பாக்கம் காவல் நிலையத்தில் ஒரு புகார் அந்த ஒரு பத்து வயது குழந்தையினுடைய தாய் போய் கொடுக்குறாங்க. என் குழந்தைக்கு இந்த மாதிரி ஒரு பாலியல் வன்கொடுமையை ஒரு ஒருத்தர் செஞ்சிருக்கிறான், காவல்துறை நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி காவல்துறை விசாரணையை தொடங்குறாங்க. விசாரணை தொடங்குனா ஒரு சிசிடிவி காட்சி கிடைக்கிறது. அந்த சிசிடிவி காட்சி சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி கொண்டிருக்கிறது. ஒரு பத்து வயது குழந்தை, ஒரு பெண் குழந்தை தனியாக தன்னுடைய பாட்டி வீட்டுக்கு, அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய குழந்தை பாட்டி வீட்டுக்கு பள்ளிக்கூடம் முடிஞ்சு புத்தக பையோடு பாட்டி வீட்டுக்கு ஒரு ஒத்தையடி பாதையில் நடந்து போகுது. அப்போ பின்னாடியே ஒரு ஒருத்தன் நடந்து போகிறான், ஆள் நடமாட்டமே இல்லை. அந்த பெண்ணை, அந்த குழந்தைய வலுக்கட்டாயமாக புத்தக பையோடு அவன் தூக்கிட்டு போகிறான். தூக்கிட்டு போய் உள்ளே வச்சு அந்த குழந்தைய எவ்வளவு கொடுமைப்படுத்த முடியுமோ அவ்வளவு கொடுமைப்படுத்துறான். கெஞ்சி கதறி இருக்கிறது அந்த குழந்தை. அந்த கதறை இது பண்ணாது, க அவை வலுக்கட்டாயமாக அந்த பெண்ணை வன்கொடுமை செஞ்சிருக்கிறான். ஒரு கட்டத்தில் அந்த வழியாக ஒரு பைக் வந்திருக்கு. பைக்கு சத்தத்தை கேட்டு, இருசக்கர வாகனத்துடைய சத்தத்தை கேட்டு அப்போ ஃபோன் பேசுகிற மாதிரி நடிச்சுக்கிட்டு அந்த பக்கம் அப்படியே அந்த குழந்தை அங்கே படுத்திருக்கு. அவள் வந்து மூச்சு பேச்சு இல்லாமல் அந்த குழந்தை வந்து படுத்து கிடக்கு, பயந்து போய் கிடக்கு. இவன் ஃபோன் எடுத்துகிட்டு ஃபோன் பேசுகிற மாதிரி போகிறான். உடனே அந்த குழந்தை அந்த ஃபோன் பேசுகிற இதை பயன்படுத்தி செருப்பை கழட்டி போட்டு, செருப்பை சத்தம் கேட்டு வந்துடக்கூடாதுன்னு செருப்பை கழட்டி போட்டு அங்கிருந்து தப்பிச்சு வந்துடுது. அந்த இருசக்கர வாகனம் வந்ததுனால இவனால் வெளியே வர முடியல. அந்த அந்த ஒத்தையடி பாதையிலேருந்து ஒரு ஒரு முன் இரநூறு அடி தூரத்தில் தான் அந்த பொண்ணை வந்து அந்த குழந்தைய வந்து அவன் கொடுமைப்படுத்தியிருக்கான். உடனே வந்துடுது. வந்த குழந்தை தான் பாதிக்கப்பட்டுட்டோம், தான் பாதிக்கப்பட்டது போல இன்னொரு குழந்தை பாதிக்கப்பட்டக்கூடாதுங்கிறதுக்காக இந்த பொண்ணு அவன்கிட்ட தப்பிச்சு பத்து வயது குழந்தை வெளி வருது. அதுக்கு எதிர்புறமாக இன்னொரு குழந்தையும் இந்த அதே பள்ளிக்கூடத்தில் படிக்கக்கூடிய குழந்தை திருப்பி வந்திருக்கு. இந்த வழியை போகாத, போனால் பிரச்சனை வேணாம் அப்படின்னா அந்த குழந்தைய அந்த வழியை போக விடாம எப்படி நம்மளை பண்ண மாதிரியும் இவளையும் பண்ணிடுவானோ அப்படிங்கிற பயத்தில் அந்த பிள்ளையை காப்பாற்றி கொண்டு போயிருக்கிற. எவ்வளவு பெரிய மனிதநேயவாதியாக அந்த பிள்ளை இருந்திருந்தா பயத்தில் ஓடி போயிருக்கலாம், தான் தப்பிச்சா போதும்னு வச்சுக்கலாம். அந்த குழந்தையும் காப்பாத்திடுறா. காப்பாற்றி கூட்டு வந்துட்டு வீட்டுக்கு வந்து அவருடைய ஆடை முழுக்க ரத்தம், ரத்தத்தோட வீட்டுக்கு வந்து பயந்து கொண்டே தன்னுடைய பெற்றோர்கிட்ட சொல்றா, நடந்த சொல்றா. பெற்றோர்கள் துடி துடிச்சு போய் ஆரப்பாக்கம் காவல் நிலையத்தை ஆரப்பாக்கம் காவல் நிலையத்தில் போய் புகார் கொடுக்குறாங்க. புகார் கொடுத்து கிட்டத்தட்ட இன்றையோடு ஏழு நாட்கள் ஆகிறது. காவல்துறை கண்டுபிடிச்சது சிசிடிவியை மட்டும்தான். அதுக்கப்புறம் அவனுடைய முகம், அவனுடைய உருவம் இப்பொழுது எப்படி இருப்பான் அப்படிங்கிறது வெளியே வந்திருக்கிறது. இப்போ அந்த குழந்தையினுடைய தாய் ஒரு மீடியாவுக்கு பேட்டி கொடுத்துருக்காங்க, ஊடகத்துக்கு பேட்டி கொடுத்துருக்காங்க. அதில் சொல்றாங்க, என் குழந்தை துடிச்சு போயிட்டா, கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியல, அவ்வளவு கொடூரமாக அவன் நடந்து கொண்டிருக்கிறான். இதுல என்ன பெரிய கொடுமைனா, அந்த அயோக்கிய நாய் ஒரு வடநாட்டை சேர்ந்தவன். இந்த மாதிரி இந்திக்காரன் ஒருத்தன் அந்த பக்கம் நீ நிற்கிறான், நீ போகாத அப்படின்னு அந்த குழந்தைய அவ காப்பாத்தினான்னு சொல்லி மூலமா இந்திக்காரன் அப்படின்னு அந்த குழந்தைக்கு தெரிஞ்சுக்கிறான். ஹிந்தி பேசியிருக்கிறான். ஏன்னா ஃபோனில் பேசும்போது அந்த பிள்ளை கேட்டிருக்கு, அவன் ஹிந்தியில் பேசியிருக்கிறான். அப்போ வடநாட்டுக்காரங்கிறது அந்த பிள்ளை தெரிஞ்சிச்சு. தொடர்ச்சியாக தமிழ்நாட்டுக்குள்ள கஞ்சா, அபீனு, ஹெராயினு போன்ற போதைப் பொருட்களை இந்த வடநாட்டு கும்பல் விற்கிறது என்கிற குற்றச்சாட்டை நாம் வைத்துக் கொண்டே இருந்தோம். வடநாட்டுக்காரன் இங்க வந்து பாலியல் வன்கொடுமை செய்கிறான். வயதான மூதாட்டிய, எரும மாட்டை, பசு மாட்டை எதையும் விட்டு வைக்கல அயோக்கிய பயலுக. இங்க வந்து வேலை செய்யறங்கிற பேர்வழியில பேர்ல குழந்தைகளை தொடர்ச்சியாக பாலியல் வன்கொடுமை செய்கிற அத்தனை பேரும் வடநாட்டு கும்பலா இருக்கான். இதை நாம் பேசிய பொழுது, ஈரோடு தேர்தலில் பேசிய பொழுது, இங்க அடிக்கடி ஆர்ப்பாட்டம் போராட்டம்னு ஒரு கும்பல் கிளம்புமே, இந்த கம்யூனிஸ்ட் போய் சென்னை கமிஷன் ஆஃபீஸில் என் மீதும் அண்ணன் சீமான் மீதும் புகார் கொடுத்தாங்க. வடநாட்டு தொழிலாளர்கள் மீது இவர்கள் புகார் சொல்றாங்க. அந்த வடநாட்டு தொழிலாளர் தான் இப்போ ஒரு பண்ணை குழந்தைய குழந்தைய பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்கிறான். கற்ப என்னாலதான் எனக்கு இந்த இது பற்றி எனக்கு புரியவே இல்லை. இந்த சமூகம் எதை நோக்கி போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது புரியவே இல்லை. ஏ பத்து வயது குழந்தைகிட்ட என்னடா இருக்கும், என்ன இருக்கும், எந்த எந்த நோக்கத்துல, என்ன எண்ணத்துல ஒரு சாதாரண மனநிலை கொண்ட ஒரு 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 சரக்கு அடிக்கிறவனா இருக்கட்டுங்க, சாராயம் குடிக்கிறவனா இருக்கட்டும், கெட்ட பழக்கம் உள்ளவனா இருக்கட்டும், நார்மலா ஒரு நல்ல குடும்பத்தில் பிறந்தவன், நார்மலா இந்த மண்ணையும் மக்கள் நேசிக்கிறவன், குடும்பத்தை நேசிக்கிறவன், தன்னுடைய மனைவி பிள்ளைகள் ஒரு ஸ்ட்ரக்சர் அந்த அமைப்பு இருக்கு இல்லையா குடும்பம், இதை நேசிக்கிறவன் பத்து வயது குழந்தையோடு பாலியல் உணர்வு அவனுக்கு வருமா? பால் உணர்ச்சி அவனுக்கு வருமா? அப்ப யாருக்கு வரும்? சைக்கோ மட்டும் தான் வரும், அவனுக்கு மட்டும் தானே வரும்.
பத்து வயது குழந்தைய பார்த்த உடனே ஒருத்தருக்கு இச்சை வருதுன்னா இவன் அந்த சமூகத்தில் இருந்தா என்ன, செத்தால் என்ன? இவன் சோசியல் டஸ்ட் டஸ்ட் சமூக குப்பை. இவனெல்லாம் அள்ளி கூட்டி பொறுக்கி போட்டுறணும். எப்படி எறும்பு வீட்டுக்கு வந்தால் கூட்டி போடுறோமோ, எப்படி ஈ அடிச்சு போடுறோமோ, எப்படி கொசு பேட்டை வச்சு கொசு அடிச்சு போடுறோமோ, அப்படி இந்த நாய்களெல்லாம் கண்டந்துண்டமா வெட்டி போடணும். கண்டந்துண்டமா. உண்மையிலே என் கையிலெல்லாம் கிடைச்சாலும் என்ன செய்வோம்னு தெரியாது. கொலவெறி வருதுங்க, கொலவெறி. யோ, பத்து வயது குழந்தைய ஒருத்தன் பாலியல் வன்கொடுமை செய்யறான். அந்த நாயை கொண்டு போய் ஜெயிலில் கொண்டு வச்சு மூணு வேளையும் சாப்பாடு போட்டு, வாரத்தில் வியாழக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை அவனுக்கு சிக்கன் போட்டு, அவனுக்கு வாழைப்பழம் கொடுத்து, வாழைப்பழத்தை ஏற்றணும் அவனுக்குலாம் வாழைப்பழத்தை போட்டு, அவனுக்கு பால் கொடுத்து, சுண்டல் கொடுத்து, நல்லா காலையில் டீ கொடுத்தா அவன் என்ன கெ கெளுறு மாதிரி இருப்பான். இவெல்லாம் புறம்போக்கு நாய். இந்த புறம்போக்கு நாயெல்லாம் கொண்டு போய் ஜெயிலில் போட்டு என்ன பண்ண போறீங்க? இந்த அதாவது காவல்துறையை பற்றி பேசினா, அதிகாரிகளை பேசினா, அரசாங்கத்தை பேசினா காவல் நிலையத்தில் வலிக்கு விழுந்தான்றாங்க. ஆனால் இது மாதிரி நாய்களை பத்திரப்படுத்தி பாதுகாத்து கொண்டு போய் முகத்தை மூடி கொண்டு போய் ஜெயிலில் போடுறாங்க. யா ஹாசினி என்கிற ஒரு ஆறு வயது குழந்தை, சென்னையில் ஹாசினி என்கிற ஆறு வயது குழந்தை ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுன்னு நினைக்கிறேன், தர்ஷன் அப்படிங்கிற ஒரு ஐடி நிறுவனத்தில் பணி செய்யக்கூடிய நல்ல மெத்த படித்த பொறியியல் படித்த ஒருத்தன் அந்த குழந்தையை பாலியல் வன்கொடுமை செய்து எரிச்சு, பெட்ரோலை ஊற்றி எரிச்சு தடயம் இல்லாமல் அழிச்சு சிறைக்கு போயிட்டு சிறையிலிருந்து ஜாமீனில் வெளிவந்து அம்மா அதை தட்டி கேட்டதுக்காக அம்மாவையும் கொன்று நகைகளை பறித்து இப்போ புழல் சிறையில் ஒன்றில் எப்படி ஏ கிளாஸ்ல இருக்கான். ஏ கிளாஸ்ல சொகுசான சாப்பாடு சாப்பிட்டுக்கிட்டு அந்த நாயை பற்றி ஒரு காவலர் சொன்னார், இந்த நாய் என்ன பண்ணுவோம், தனி அறை, ஏ கிளாஸ்ல தனி அறை அந்த தர்சனுக்கு, ஹாசினி பாப்பாவை கொண்ட தர்சனுக்கு அந்த தனி அறையில இரவு ரெண்டு மணி தான் குளிப்பானான். இவர் வந்து இவர் பெரிய ஆண் அழகா பகலில் குளிச்சா யாரும் பாத்துறோன்னு இரவு ரெண்டு மணிக்கு காவலருக்கு முன்னாடி உட்காந்துக்கிட்டு நியூடா உள்ள உட்காந்து குளிக்கிறது. அது அவன் சொகுசா வாழ்ந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் ஆறு வருஷம் எனக்கு எட்டு வருஷம் ஆக போகுது. அவனுக்கு என்ன இது தண்டனை தெரியல. பொள்ளாச்சி பாலியல் விவகாரத்தை நாங்கள் தண்டனை வாங்கி கொடுத்துட்டோம்னு பேசுன திமுக இந்த தர்சனுக்கு தண்டனை வாங்கி கொடுத்ததா? ஏன் அறுபது நாட்களை சார்ஜ் ஷீட் போடலான்றாங்க. தொண்ணூறு நாட்களை குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படணும். இப்போ அறுபது நாள், தொண்ணூறு நாட்கள் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டிருந்தா ரெண்டு ரெண்டு வன் ஒரு வன்கொடுமை, ரெண்டு கொலை, ஒரு குழந்தை தாய் கண் கூட தெரிஞ்சிருச்சு. இனி யார் வந்து சாட்சி சொல்லணும்? இனி என்ன சாட்சியங்களுக்கு உங்களுக்கு வேணும்? அந்த நாயை நீங்க மரண தண்டனை கொடுத்து தூக்கில போட்டு தொங்க விட்டுருந்தா ஒரு பிள்ளைய தொடறதுக்கு பயப்படுவான்ல. தூக்கியா பத்து பேரை தூக்கி தூக்கி தூக்கில போடியா. சும்மா பெண்களுக்கு எதிராக வந்து சட்டம் போடுறது, தமிழ்நாடு சட்டசபையில தீர்மானம் போடுறது, பெண்ணை பின்தொடர்ந்து போனால் பத்தாண்டு தண்டனை, ரெண்டாம் முறை பின்தொடர்ந்து போனால் ஆயுள் தண்டனை, பெண் குழந்தைகளை தொட்டால் ஆறு ஆறு வருட சிறை, போக்சோ சட்டம், என்ன சட்டம்? தூக்கி தூக்கில பத்து பேரை தூக்கி போட யார் வந்து தடுக்க போறா? இவன் என்ன வந்து பெரிய உத்தம சீலனா, போராளியா, தியாகியா? இவனை வந்து தூக்கில போட்டா யாரும் தடுக்கிறதுக்கு? பாலியல் வன்கொடுமை, குழந்தைகளை தொட்டான், தூக்கு தூக்கில போடு. எவனாவது ஒருத்தன் வந்து கேட்கறான்னு பார்ப்போம். மனித உரிமையான மயிரை புடுங்க ஆணையாரா வரப்போதா? ஒன்றும் வரப்போறது இல்லை. தூக்கி போட வேண்டியதானே. அப்படி பத்து பேரை வரிசையா போட்டா ஏன் நீதிமன்றம் இல்லையா? தூக்கு தண்ணிக்கு தூக்கு மேடை இல்லையா? என்ன இல்லை?
என்ன என்ன பிரச்சனைங்க? அப்ப அந்த மாதிரி எல்லா குற்றங்களுக்கும் தண்டனை, தண்டனைகள் அதிகமாகும் போது குற்றங்கள் குறையும். இது ஒரு அன்பான சர்வாதிகாரம் இங்கே தேவைப்படுது. துபாய் போன்ற நாடுகளில், அரபு நாடுகளில் பாலியல் வன்கொடுமை, இது போன்ற குழந்தைகள் வன்கொடுமை குறைவு குறைந்திருக்கிறது. காரணம் என்ன? சட்டம், கடுமையான சட்டம். பெண்களை தொட்டா தூக்கணும், குழந்தைகளை தொட்டா உடனே தூக்கணும் அப்படிங்கிற ஒரு சட்டம் வந்தா மட்டும்தான் இது கட்டுப்படும். இங்க இங்க முடியதுக்குள்ள விழுப்புரத்தில் ஒரு குழந்தை, போன வாரம் ஒரு குழந்தை, வார வாரம் தினம் தினம் ஒவ்வொரு நாளும் குழந்தைகள் பாலியல் வன்கொடுமையால் சித்திரவதைக்கு ஆளாக்கப்படுது. போக்சோ சட்டத்தில் உச்சபட்ச தண்டனை கொடுக்கப்படுது. நல்ல வழக்கறிஞர்கள் நீதிபதிகள் நாட்டில் இருக்காங்க, காவல்துறையும் நேர்மையான இருக்காங்க. இருந்தும் கூட இது நடைபெறுது அப்படின்னா இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட நாயை பிடிக்கிறதுக்கு ஏழு நாள் ஸ்காட்லாந்து யார்டுக்கு. நான் மீன் போட்டால் என்னை தேடி தனிப்பட வருது. தம்பி காளின்னு ஒருத்தன் மீன் போட்டான், தனிப்படை தேடி தருமபுரியில் கைது பண்ணிச்சு. பிரதீப்னு ஒரு தம்பி அப்போ சவுக்கு சங்க டீம்ல இருந்தான், அவனை தேடி தனிப்படை வந்து கைது பண்ணிச்சு. இப்படி எங்களையெல்லாம் தேடி தேடி யூடியூப்ல பேசுனா தேடி தேடி வந்து பிடிக்க தனிப்படை, இவனை பிடிக்கிறது ஏழு நாளா? ஏன்னா வடநாட்டுக்கு தப்பிச்சு போயிட்டானா? அவனோட டேட்டா என்ன? அப்போ வடநாட்டு தப்பிச்சு போனான்னா அவன் எங்கே வேலை பார்த்தான், என்ன இது, எதுவுமே இல்லைல்ல. இதைத்தான் சொல்றேன், வடநாட்டிலேருந்து வர்றவனுக்கு குறைந்தபட்சம் எந்த ஊருக்கு போற, எங்கே வேலை செய்யற, எங்கிருந்து வந்திருக்கிறங்கிற குறைந்தபட்சமான ஒரு தகவலை கேட்டுக்கொள்ளுங்க. ஒரு நுழைவுச்சீட்டை கொண்டு வாங்க. நாகாலாந்தில் இருப்பது போல, அருணாச்சல பிரதேசத்தில் இருப்பது போல ஒரு நுழைவுச்சீட்டை கொண்டு வாங்க, ஒரு என்ட்ரியை கொண்டு வாங்கன்னு சொல்லி தலையால் அடிச்சுக்கிறோம். எவனும் கேட்கறது இல்லை. எதுக்கு வாரான், என்ன பண்றான், உண்மையிலே குழந்தைகளை கடத்த வரானா, குழந்தைகளை கடத்தி கொல்ல வரானா, பாலியல் வன்கொடுமைக்கு வரானா, இல்லை கஞ்சா விற்க வரானா, எதுவும் தெரியல. சர்வசாதாரணமாக ஒரு பிஞ்சு பிள்ளைய, அந்த பிள்ளை பத்து வயசு, இன்னும் நாற்பது வருஷம் ஐம்பது வருஷம் அறுபது வருஷம் வாழணும். அந்த வாழ்க்கை முழுக்க இந்த வழி இருக்கும்ல. இந்த நீங்க அந்த அந்த அவனுக்கான தண்டனையை கொடுத்தா கூட அந்த பிள்ளையினுடைய பார்வையிலிருந்து பார்த்தால் அந்த வலிக்கான மருந்தை உலகத்துல எவனாலும் கொடுக்க முடியாது. அப்ப இந்த பெண்ணுக்கு நடந்தது போல எம்எல்ஏ வீட்டில், எம்பி வீட்டில், அமைச்சர் வீட்டில் அந்த பிள்ளைகளுக்கு நடந்தா விட்டுருவீங்களாயா? தூக்கிட மாட்டீங்க, ஒரே நாள் தூக்கி சுட்டு தூக்கி போட்டுற மாட்டீங்க. அப்ப சாமானிய குழந்தைகளுக்கு நடந்தால் நீங்க ஏழு நாள் வேடிக்கை பார்ப்பீங்களா? இதில் சம்பந்தப்பட்ட இந்த அயோக்கிய நாய்க்கு மரண தண்டனை கொடுக்கணும். அண்ணன் பாலாவுடைய வணங்கான் படத்துல இந்த மாதிரி குழந்தைகளை வந்து பாலியல் ரீதியாக பார்த்ததற்கு வந்து அவனுடைய ஆணுறுப்பை அறுக்கிற மாதிரி ஒரு காட்சி வரும். அதை பார்த்தபோது எல்லாரும் இதெல்லாம் சாத்தியமா, இதெல்லாம் நடக்குமா, இது ரொம்ப கொடுமையா இருக்கு, இது வன்முறையா இருக்குன்னாங்க. இந்த மாதிரி நாய்களை வேற என்ன பண்றது? இவனை வேற என்ன பண்றது? இவனை இவனை மாதிரி ஆட்கள் அதுதான் தண்டனையா இருக்கணும். ஆனால் இந்தியாவுடைய சட்டம் நீதிமன்றம் அப்படி பண்றதை ஏற்றுக்காது, அப்படி பண்ணவும் முடியாது. இது அரபு நாடு கிடையாது. ஆனால் குறைந்தபட்சம் நீதியின் மூலமாக, சட்டத்தின் மூலமாக அவனுக்கு தண்டனை கொடுக்கலாம் இல்லையா? பொது வழியில் அவனை அடித்து கொல்ல முடியாது. அடிக்கிற அளவுக்கான கோபமும் வெறியும் எல்லோருக்கும் இருக்கிறது. இவனுக்கு கொடுத்த தண்டனை இனி ஒரு குழந்தை, இது ஒரு செய்தி ஆக்கணும், ஒரு ஸ்டேட்மெண்ட் ஆக்கணும். பாருங்க, குழந்தைய தொட்டனா பத்து நாள்ல தூக்கி நாங்கள் தண்டனை வாங்கி கொடுத்தங்கிறத செஞ்சால் இந்த அரசை நம்ம பாராட்டலாம், அந்த அதிகாரிகளை நம்ம பாராட்டலாம். அதை பாராட்டலாங்கிறத தாண்டி இது செய்யணும், இது கடமை. இனி ஒரு குழந்தைய தொடுறதுக்கு ஒரு பையன் வரணும்னா தண்டனைகள் அதிகமாக்குங்க, சட்டங்களை வந்து விரைந்து கொடுங்க, நீதியை விரைந்து கொடுங்க. ஏழு வருஷம், எட்டு வருஷம், பத்து வருஷம் உள்ள வச்சிருந்த அவன் கெளுறு மாதிரி வாழ்ந்து வாழ்க்கையில பாதியை அவன் கழிச்சு எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் அவனுக்கு ஒரு ஆயுள் தண்டனை கொடுத்து அதுல அவன் பத்து அப்புறம் ஒரு உயர்நீதிமன்றத்துக்கு போகிற அங்கே ரிலாக்ஸேஷனு, அப்புறம் உச்ச நீதிமன்றத்துக்கு போகிற ரிலாக்ஸேஷன், அப்புறம் ஆட்டிட்டு வெளியே வந்து அவர் கடை போட்டு உட்காந்துருப்பாரு.
இதை இதை போக்கணும்னா இங்கே சட்டம் இருந்தால் மட்டும்தான், தண்டனைகள் அதிகமான மட்டும்தான் இனி ஒரு குழந்தைக்கு இது நடக்காமல் காப்பாற்ற முடியும். ஒரு பக்கம் குழந்தைக்கு எதிரான வன்கொடுமைனா, இன்னொரு பக்கம் குடும்ப வன்முறை. ரித்தன்யாவுடைய மரணம் நிகழ்ந்து ஒட்டுமொத்த தமிழ்நாடு முழுக்க பேசுபடு பொருளாக மாறி, அவருடைய தாய் தந்தை கதறல் தமிழ்நாடு முழுக்க எதிரொலிச்சு பல வழக்குகள் வெளிவந்துச்சு. ரித்தன்யாவுக்கு நடந்தது எழுபத்தி ரெண்டு நாட்களில் குடும்ப வன்முறை, வரதட்சணை கொடுமை, முந்நூறு பவுன் நகை போட்டும் கூட இரநூறு பவுன் வேணும், வோல்வோ கார் கொடுத்தும் நூறு கோடியில் எங்களுக்கு வந்து நீங்கள் தொழில் பண்ணி கொடுக்கணும் அப்படிங்களாம் தாண்டி மேரிட்டல் ரேப், திருமண பாலியல் வன்கொடுமை, தொடர்ச்சியாக அந்த அந்த பெண்ணை வந்து ஒரு பொம்மை போல ஒரு டாய் போல அவன் பயன்படுத்தினான் அப்படிங்கிறது அங்கே இருக்கிற குற்றச்சாட்டு. அப்படின்னா மதுரையில் கதையே வேற. அங்கே எழுபத்தி ரெண்டு நாள், இங்கே கல்யாணம் முடிஞ்சு எட்டு வருஷம் ஆயிட்டா, எட்டு வய எட்டு ஏழு வயதில் ஒரு பையன், ஐந்து வயதில் ஒரு பெண் பிள்ளை, ரெண்டு குழந்தை இருக்கு. யாரு? இந்த பூபாலங்கிற இந்த பொறுக்கி பயலுக்கு. இவன் காவல்துறையில தலைமை காவலர். விளங்குமாடா காவல்துறை, விளங்குமா? இவங்க அப்பா ஒரு இன்ஸ்பெக்டர், செந்தில்குமார் விருதுநகரில் ஒரு இன்ஸ்பெக்டர், இவன் இவன் வந்து ஏட்டு. இந்த ரெண்டு பேரும் போலீஸ் இருந்தால் போலீஸ் டிபார்ட்மெண்ட் எவ்வளவு லட்சணத்தில் இருக்குன்னு பாருங்க. இவங்க அப்பங்கிட்ட இந்த தங்கப்பிரியாங்கிற அந்த அந்த பெண் வந்து இவன் இந்த மாதிரியெல்லாம் கொடுமைப்படுத்துறான், என் நிலத்து என்னுடைய நகையை விற்று இடம் வாங்க சொல்றான், தொடர்ச்சியாக வந்து எட்டு வருஷமா வரதட்சணை கொடுமை பண்ணி அந்த பொண்ணை டார்ச்சர் பண்ணியிருக்கான். எட்டு வருஷமா இவனுக்கு வந்து அறுபது பொன் நகை, இவன் கிட்ட கேட்டுக்கு இவன் போலீஸ் வேலை பார்க்கறதுக்கு அறுபது பொன் நகை, ஒரு புல்லட்டு பைக்கு. ஏண்டா மாமனார் கொடுத்த புல்லட்டு பைக்கில் போறதுக்கு உனக்கு வலிக்கலை? உனக்கு உனக்கு வெக்கமானம் சூடு சொரணம் எதா இருந்தால் பொண்டாட்டி கொடுத்த பைக்கில் போவியாடா? நீ போலீஸ்னு திமுறா எழுதி ஒட்டிக்கிறது, ஒட்டிக்கிட்டு பைக்கில் உருன்னு போறது. மாமனாருடைய வேதனை, மாமனாரின் வலி அவர் ரத்தத்தில் இவர் புல்லட்டை ஓட்டிட்டு பெரிய புல்லட்டு மாண்டி மாதிரி பிடிங்கி மாதிரி ஸ்டேஷனில் போய் நின்றுக்கிட்டு இவன் பொண்டாட்டியவே இப்படி அடிச்சிருக்கான்னா, காவல் நிலையத்துக்கு வரக்கூடிய சிறைவாசிகளை, கைதிகளை, வரக்கூடிய ஆட்களை இவன் எவ்வளவு டார்ச்சர் பண்ணிருப்பான். இவனால தான் காவல் நிலைய மரணங்கள் நிகழுது. இவனை போன்ற அந்த பூபாலன் போன்ற நபர்களால தான் லாக்அப்டன் நிகழுது. இவன் தன்னுடைய மனைவி கிட்ட கட்டிய ரெண்டு பிள்ளைகளை பெத்தெடுத்த மனைவியை எந்த அளவுக்கு அடிச்சிருக்கான் அப்படிங்கிறத இவனுடைய தங்கை அனிதா அவகிட்ட சொல்றான். அவ சிரிச்சுக்கிட்டு ரெண்டு பேரும் பேசுற ஆடியோ கேட்கும்போது, உண்மையிலே தமிழ்நாட்டில் இப்படிலாம் சைக்கோக்கள் இருக்காங்களா, இப்படிலாம் இப்படிலாம் நடக்குமான்னு தெரியுது. மனைவி அவ வந்து அடிச்சு மூஞ்சியே மாறி போச்சு அப்படிங்கிறா. அவ சொல்றா, என்ன அழுது அழுது மூஞ்சி மாறி போச்சாங்கிறா அவன் தங்கச்சி. இவன் சொல்றான், இல்லை நான் அடிச்சு பிராண்டி மூஞ்சி முழுக்க பிராண்டிட்டேன், உதடு முழுக்க ரத்தம், வாய் முழுக்க ரத்தம், முட்டியை வச்சு மடக்கி இது பண்ணதில்ல, அவரால் நடக்கவே முடியல, நொண்டி நொண்டி நடந்து போய்கிட்டு இருக்கா. இந்த சா பாம்பு நல்ல பாம்பை சுருட்டி போடுற மாதிரி சுருட்டி போட்டேன். பொண்டாட்டி அடிச்சதை ஒருத்தர் ரசிச்சு ருசிச்சு தங்கச்சிக்கிட்ட சொல்றாங்க. அந்த தங்கச்சிக்காரியும் அவளும் ஒரு பெண் தான், அவளும் ஒரு மாமியார் வீட்டுக்கோ மாமனார் வீட்டுக்கோ பெண்ணாக மருமகளாக போயிருப்பா, அவளுக்கும் புருஷன் இருப்பான், நாளைக்கு அவளுக்கும் பிள்ளை பிறந்தா அவளும் ஒரு ஒரு வீட்டுக்கு போக போறா அப்படிங்கிற எந்த அடிப்படையும் இல்லாமல் இன்னொரு வீட்டிலேருந்து வந்த பெண்ணை நகைக்காக பணத்துக்காக இவன் என்ன பண்றா, ஆனால் அப்படி தானே பண்ணணும், இவ்வளவு பேசினா இப்படி தான் இருக்கும். அப்போ ஒட்டுமொத்தமான குடும்பம் யார்? இந்த அனிதா, அவருடைய மாமியார், இந்த தங்கப்பிரியாவுடைய மாமியார், அனிதாவுடைய அம்மா விஜயா, அவங்க செந்தில்குமார், இந்த பூபாலன், நாலு பேர். எப்படி இங்கே ஈஸ்வரமூர்த்தி, சித்ராதேவி, கவின்குமார் சேர்ந்து ரித்தன்யாவை டார்ச்சர் பண்ணாங்களோ சேம் ஸ்டோரி, அதே ஸ்டோரி, அதே பணம். ஆனால் இங்கே எட்டு வருஷம் எட்டு வருஷம் அந்த தங்கப்பிரியா எல்லா கொடுமைகளையும் தாங்கி கொண்டு இருந்திருக்கிறா. இப்போ வேற வழியே இல்லாமல் வெடிச்சு போய் உடல் உயிருக்கு ஆபத்துங்கிறதுல மதுரை ராஜாஜி அரசு மருத்துவமனையில் ட்ரீட்மெண்ட் எடுத்து புகார் கொடுத்து, இந்த புகாரின் அடிப்படையில் இந்த புறம்போக்கு இன் போலீஸ் இருக்காங்க இல்லையா, அந்த பூபாலன், இவனை கைது பண்ணியிருக்காங்க. உன் மாமனாரை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த அனிதா விஜயா, இந்த அனிதாவும் விஜயா, விஜயா வந்து மாமியார், அனிதா வந்து நாத்தனார், இந்த ரெண்டு பேரும் சொன்னதன் அடிப்படையில் தான் ஒட்டுமொத்தமான வன்முறையை நிகழ்ந்திருக்கிறது. அவர்களை வழக்கில்லை, அவர்களை கைது பண்ணலை. ஏன்னா காவல்துறை ஃபேமிலி இல்லையா, போலீஸ் ஃபேமிலி, பெண்கள், அதில் கைது பண்ணாமல் கடந்து போயிடலாம். இந்த அனிதா தான் ரசித்து கேட்குது, ஆடியோவில் தெளிவாக இருக்குது. அந்த எட்டு நிமிட ஆடியோவை யார் கேட்டாலும் இந்த பூபாலனை ரெண்டு அடி அடிக்கணும்னு நினைப்பாங்க. ஒரே சமூகத்தில் பொண்ணு கட்டி ஒன்பது பொருத்தமும் பார்த்து நிச்சயதார்த்தம் பண்ணி ஊராரறிய திருமணம் முடித்து தாலி கட்டி பால் வளம் கொடுத்து சுபமுகூர்த்தத்தில் ஈடுபட்டு சாந்தி முகூர்த்தத்தில் ஈடுபட்டு எல்லாம் நடந்து ஆசை ஆசையாக குழந்தையை பெற்றெடுத்து பிள்ளையை பெற்றெடுத்து எட்டு வருஷம் வாழ்ந்து அதுக்கப்புறம் மாமனார் வீட்டில் போய் அதை வேண்டு வா இதை வேண்டு வா மண்ணாங்கட்டி வா. அப்போ நீ எதுக்கு ஆம்பளைன்னு ஒன்று ஒருத்தன் இருக்கிற? போலீஸில் இருக்க, உங்கள் அப்பன் போலீஸு, நீ போலீஸு, அதில் சம்பாதிச்சு உனக்கு இடம் வாங்க முடியல. ஒரு இடம் வாங்கணுமா, நகையை பூரா விற்று இடம் வாங்கணுமா? அவங்க நகையை வைக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. இவன் என்ன ஊதாரித்தனம் தெரியலையே. இவன் மனைவியை போட்டு அடிக்கிறவன் இவன் எந்த மாதிரியான கேரக்டராக இருந்திருப்பான், இல்லை என்ன மாதிரியான பழக்க வழக்கங்கள் இருந்திருப்பான், எதுவும் தெரியல. அந்த பெண் வந்து குறைந்தபட்சம் அந்த பிள்ளைகளை காப்பாற்றுறதுக்கு நகையை கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறா. அந்த வன்முறையில் தான் தொடர்ச்சி அந்த குல அந்த பிள்ளையை அடிச்சிருக்கான். எவ்வளவு கொடூரமாக அடித்திருக்கிறான் என்பதை அவனே ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்திருக்கிறான். இந்த வழக்கிலேயாவது காவல்துறை நீதியை பெற்றுக் கொடுக்குமா? தனிநபர்கள் யாராவது ஒருத்தரை தாக்குனா பாஞ்சு பாஞ்சு அடிக்கிற காவல்துறை ஒரு நகைக்காக அஜித்குமாரை தொங்க விட்டு அவனை வந்து கொடூரமான முறையில் வன்கொடுமை செய்து கொன்ற காவல்துறை இப்போ இந்த பூபாலனை பண்ணுமா? எல்லாரும் காவல் நிலையத்தில் வலிக்கி விடுறாங்களே, பூபாலன் காவல் நிலையத்தில் வலிக்கி விடுவாரா? இல்லை அவர் போகிற டாய்லெட் மட்டும் கொஞ்சம் பாசி படியாத நல்ல டாய்லெட்டாக இருக்குமா? எப்படின்னு தெரியலையே. இந்த அவினாசி கவின்குமார் போல, இந்த மதுரை பூபாலன் போல பல சைக்கோக்கள் தமிழ்நாட்டுக்குள்ள இருக்காங்க. தமிழ்நாட்டில் உலகம் முழுக்க இருக்காங்க, நமக்கு தெரிஞ்சு பல பேர் இருக்கிறான். இந்த சைக்கோக்களுக்கான தீர்வு என்ன? இந்த சைக்கோக்களை எப்படி கட்டுப்படுத்துறது அப்படின்னா தண்டனை தான். இவர்களுக்கான தண்டனை கொடுத்தா மட்டும்தான் இது கட்டுப்படுத்தப்படும். ஆனால் இந்த தண்டனை யார் கொடுப்பது? அரசு. இந்த அரசு எப்படிப்பட்ட அரசு? காது கேளாத ஒரு காதுல போய் ஊதுற சங்கு இருக்கு இல்லையா, அந்த சங்கிற்கு என்ன மதிப்பு உண்டோ அதுதான் இந்த அரசாங்கம் வைக்கிற கோரிக்கை. கடலை பார்த்து ஆணு கத்துறதும் இந்த அரசாங்கத்தை கோரிக்கை வைக்கிறது ரெண்டும் ஒன்று தான், சுத்த வேஸ்ட்.
saattai எடுத்து நாட்டை திருத்து.